மூடுவதற்கு நேரமில்லா கிருஷ்ணர் கோயில் உங்களுக்கு தெரியுமா? கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவார்ப்பு கிருஷ்ணர் கோயில் உலகிலேயே மிகவும் அசாதாரணமான வழிபாட்டிடங்களில் ஒன்றாகும். நூற்று ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான இந்த கோயிலில் கிருஷ்ணர் எப்போதும் பசியுடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த கோயில் ஆண்டு முழுவதும் இருபத்து மூன்று மணி நேரம் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள், அதாவது கிட்டத்தட்ட எப்போதும் திறந்தே இருக்கும். தினமும் நள்ளிரவு பதினொன்று மணி ஐம்பத்தி எட்டு வினாடிகள் முதல் பன்னிரண்டு மணி வரை வெறும் இரண்டு நிமிடங்களுக்கு மட்டுமே நடை சாத்தப்படுகிறது. மேலும் கதவை திறப்பதில் தாமதம் ஏற்பட்டால் கோடாரியை பயன்படுத்தி திறக்க அனுமதி உள்ளது. இது கிருஷ்ணரின் பசியை தாங்க முடியாது என்ற நம்பிக்கையால் தான். கம்சனை கொன்ற பின் மிகுந்த உஷ்ண நிலையில் இருந்த கிருஷ்ணரே இங்கிருக்கும் மூலவர் என்று கூறப்படுகிறது. மிக முக்கியமாக கிரகணத்தின் போதும் இக்கோயில் மூடப்படுவதில்லை. மூடினால் கிருஷ்ணர் பசி தாங்க மாட்டார் என்ற நம்பிக்கை ஆதி சங்கராச்சாரியார் காலத்திலிருந்தே உள்ளது. பக்தர்கள் பிரசாதம் பெறாமல் செல்ல அனுமதி இல்லை. மேலும் இந்த பிரசாதத்தை சுவைப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உணவு பற்றாக்குறை இருக்காது என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. இந்த விசேஷமான நடைமுறைகளே இந்த கோயிலின் தனிச்சிறப்பாகும்.